நல்லா திருக்களை விட்டுட்டான்.
ஏடா எப்படி இவளை வச்சு சமாளிக்கிற?
உங்களால முடியலன்னா விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
உங்ககிட்ட விட்டு தான் நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க.
செவனே இருக்கு. அதெல்லாம் எப்படி சமாளிக்க எனக்கு தான் தெரியும்.
இன்ன வேண்டாம் மறுபடியும்.
ஐயோ!
ஹலோ, கேத்தப்பட்டியைச் சேர்ந்த அம்மன் ஆடியோ உரிமையாளர் கோபாலனார் அவர்கள் இங்கு கஜா புயல் நிவாரண நிதிக்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்னார் அவர்களுக்கு எங்களுடைய நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
அற்புதமான ஒளிவரிக்கு நமது கேத்தம்பட்டி அன்பு நண்பர் கோபால் அவர்களுடைய சார்பாக கஜா புயல் நிவாரண நிதிக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அம்மன் ஆடி உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. கலைக்குழு சார்பிலே மனமார்ந்த மகிழ்ச்சியோடு தெரிவிக்கக்கூடிய நல்லதொரு வேளையிலே நல்லாரை காண்பது நன்றி என்று சொல்லினேன். நல்ல உள்ளங்களை நாடி தேடி வந்த காரணத்தினாலே உன்னிடம் அறிந்தும் அறியாதது போல், புரிந்தும் புரியாதது போல், தெரிந்துமே தெரியாததை போல ஒரு சில விவரங்கள் கேட்க அவா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதில் தருவாய் என்ற நம்பிக்கையோடு இதோ முதல் கேள்வி.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, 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 மாதே. ஏ வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, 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 வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, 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 வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
வண்டு விளைகள் கண்டு மலை வாழ்ந்து இருக்கக்கூடிய நாடு சொல்லி போதே. ஏன்னா ஏற்கனவே நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி என்ன நடக்க போகின்றது அனைத்து விவரமும் தெரிந்த நம்ம ஒரு மகாமுனிவர் நம்மிடத்துக்கு வந்திருக்கிறார். விவரம் தெரியும், இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் என்ற முறையோடு எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க. அருமையான ஒரு வரவேற்போடு விசாரணை அப்படின்ற இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமா,
அதனால நாடு எப்பேற்பட்ட நாடு அப்படிங்கறத கேட்டிருக்கிறீங்க. முறையோடு நானும் வந்துடுறேன்.
தாராளமா.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை சித்தூர் என்பார் சுவாமி.
கண்ணமலர் சிந்து முகமாதே மாதே மாதே மலர் முக மாதே உள் தந்தை தாய் பெயர் சொல் போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர்
தந்தை பெயரா
தந்தை பெயர் தந்தை பெயர் தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தாயும் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
கேட்ட கேள்விக்கு அற்புதமான முறையிலே கானத்திற்கு ஏற்றவாறு கானத்தின் அடிப்படையில் பதிவு உரைத்தமைக்கு நன்றி. தந்தையின் பெயர், தாயின் பெயர், உன் பெயர், உடன் பிறந்தோர், நாடு, நிலமோ, ஊர், தலைநகரம், வந்திருப்பது என்ன காவல், என்ன திணை, கருந்தனை யாருக்கு, சிந்தனை யாருக்கு?
தந்தை பெயர் நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, உடன் பிறவாதவர்கள் ஏழு பேர் உண்டு. தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், சிற்றூர், மேற்பாடி, காவல், திணைக்காவல், கருந்தனை சந்தனை. கந்தனை எங்களுக்கு சந்தனை செந்தில்வேல் முருகனுக்கு.
உன் கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது, பருவம் என்பது
கவன், பரன், பருவம். பருவம் என்பது சித்திரம், பத்திரம், சாத்திரப்படி.
அதை பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒருமுறை, வருவதை தவறவிட்டார் அந்த உபத்திரத்துக்கு ஆளாகலாமா?
பெரிய உபத்திரம். யாருமே எந்த இடத்துலயும் உபத்திரத்துக்கு ஆளாக கூடாது.
அப்ப இந்த இடத்துல உபத்திரத்தை செய்யணும்னு என்ன செய்யணும்?
இல்ல உபத்திரியம் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
சிவாய நம சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே.
ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லும்போது எங்களுக்கு எந்த ஒரு உபத்திரமும் வரவே வராது.
ஏன் சரவண பவானது சொல்லணுமா? ஏன் சிவனை நீங்க வணங்க மாட்டீங்களா?
என்ன ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் பிடித்த தெய்வம் அப்படிங்கிறது உண்டு.
ஏன் குலதெய்வம்
குல தெய்வம் எங்களுக்கு குல தெய்வம் யாரு?
முருகனா?
முருகன்.
சரி, இஷ்ட தெய்வம் யாரு?
அப்பா இஷ்ட தெய்வம் முருகன் தான்.
குலதெய்வம் முருகன், இஷ்ட தெய்வம் யாரு?
ஆமா அவர்தான்.
குலதெய்வம் ஒண்ணு, இஷ்ட தெய்வம் வணங்கக்கூடியவன்.
ஆமா அவர்தான். வணங்கக்கூடியவர் முருகன் தாங்க.
அப்ப சகலமும் முருகன் தான், சகலமும் சரவணன் தான், சகலமும் சண்முகம் தான்.
எல்லாமே முருகன் தான், சரவணன் தான், சகலமும் முருகன் தான்.
ஏன் உங்களுக்கு சண்முகம்னா பிடிக்காதா?
இல்லைங்க, எனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். முருகன் தான் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
இல்ல ஏன்? அதாவது உலகத்துல உங்க உங்க குலக்கடவுள் முருகனுக்கு எத்தனை நாமங்கள் உண்டு?
இல்லைங்க, சரவணன் தான் அப்படிங்கிறது இது சரவண மந்திரம். அது நாமங்கள் நிறைய உண்டு.
என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன முருகன், ஆறுமுகன், ஜடாட்சகன், சண்முகன்.
ம் வந்துருச்சா?
இதைத்தான் நான் சொன்னேன்.
இல்லைங்க.
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமன், குகன், குருவரன், சண்முகன், ஜடாசன், செந்தில்வேலன், சேவர் கொடிகன், பழனி வாகனம், குக்குடதாரி, மயில்மேல் ஏறி எத்தனை பேர் இருக்குல்ல?
சரிங்க. அதாவது பிடித்த பெயர் என்னவோ அதைத்தான் நாம வந்து பெயர் சுட்டி நம்ம வச்சுக்கிறோம். நமக்கு என்ன பெயர் பிடிக்குது?
என்னங்க வணங்கக்கூடிய இருங்க, வணங்குற தெய்வம் முருகன், குலக்கடவுள் முருகன், இஷ்ட தெய்வம் முருகன்.
குலதெய்வம் இல்லைங்க. இப்ப குலதெய்வம் வந்து சரி
அப்ப எல்லாமே முருகனா இருக்கும்போது அவனுடைய பேர்ல பிடிச்சவர் பிடிக்காதவர் இருக்கா?
சரி, அதான் என்ன பெயர் பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்து தானே நம்ம வந்து குழந்தைக்கு பெயர் வைக்கிறோம்.
ஏங்க
அதுல என்ன பெயர் பிடிக்குது அப்படிங்கிறதா ஓம் சரவண பவ முருகன் அப்படிங்கிறது பிடிக்கும், சரவணங்கிறது பிடிக்கும்.
சித்ரான்னு பொம்பளைக்கு பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆத்தாடி அவளுக்கு இருக்கடா. சரி கவிதான் பேர் வைக்கலான்னு பார்த்தேன், அந்த பேர் இருக்கடா. சரி ஈஸ்வரின் பேர் வைக்கலாம், அந்த பேர் ஒருத்தருக்கு இருக்கடா. இப்படி என்ன பண்ண ஒரு பொம்பளை நம்ம பிள்ளைக்கு புதுசா என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு பேரா எழுதி எழுதி பார்த்து இந்த பேர் இருக்கு இந்த பேர் இருக்கு இப்படி அடிச்சு அடிச்சு பார்த்துட்டே வந்தா கடைசியில பார்த்தா எல்லா பேரும் இருக்கு. நம்ம எப்படா புதுசா பேர் வைக்கிறது பார்த்து அழிச்சு கழிச்சு பார்த்து கடைசியில் வலிச்சு வைக்கிற பேர் வச்சான்.
அதாவது இல்லாத பெயரை வைக்க வேண்டும் அப்படிங்கறத நான் சொல்லவே கிடையாது.
சொல்லுங்க. பிறகு
இல்லாத பெயரை வந்து எனக்கு பிடிக்குது. ஏன்னா நான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
என்ன பெயர் பிடிக்கும் அப்படிங்கறத மட்டும் தான் நான் சொன்னேன்.
சரி, குலக்கடவுளுடைய பேர்ல சண்முகன்ற பேர் பிடிக்காததுக்கு என்ன காரணம் சொல்லுங்க.
இப்ப நான் கேக்குறேங்க, இதுல வந்து முருகனுடைய பெயர் நான் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா முருகன் பிடிக்கும் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத சொன்னேன். சரவணன் அப்படிங்கிற பெயர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத சொன்னேன்.
சரி, சரவணம்னா என்ன அர்த்தம்?
மந்திரம்.
சரவண பவ என்பது மந்திரம்.
ஆமா
சரவணம் என்றால் சரவணம் என்னமா?
சொல்லுங்க.
நாணல்கள் இருக்கக்கூடிய ஒரு பொய்கை. அப்ப நாணல்கள் இளைய இருக்கக்கூடிய ஒரு பொய்கையிலே அவன் கந்தனாகப்பட்ட அவதரித்தினால்தான் அவனுக்கு பேர் சரவணன்.
சரி
அதனாலவே மதுரையாகப்பட்டதிலே தெய்வானையாகப்பட்ட மனமுடித்த திருப்பரங்குன்றத்தில் இருப்பதற்கு பெயர் சரவண பொய்கை.
சரி
அப்ப சரவண பேர் காரணம் இருக்குல்ல.
ம்
இப்ப கந்தன் அப்படின்னா ஆறுமுகம்ன்றதுக்கு ஆறுமுகத்தை ஒருமுகமாக்கணும், திருமுகமாக ஆக்கணும்.
சரி.
அதே சமயத்திலே அன்று உடலாகப்பட்ட சரவண கோயில் இருக்கக்கூடிய உதவியாக இருந்தது பூரா ஆறி வரவழைத்து கந்தா என்று முத்தமிட்டான்.
ஆனா கந்தன் என்றால்
சேவர் கொடியில் கையில வச்சிருக்கால சேவர் கொடியழகன். திருச்செந்தூரில் வந்து சூரனை வதம் செய்ததனாலே திருச்செந்தில் ஆண்டவன். இப்படி எல்லாருக்கும் காரணம் இருக்குல்ல. சண்முகம் என்றதுக்கு என்ன காரணம் பேர்? ஏன் அந்த பேர் பிடிக்கல உங்களுக்கு?
பிடிக்கலங்கிற வார்த்தைய இப்ப நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க. எனக்கு பிடிச்ச பேரத்தையும் சொல்றேன்.
அதாவது எனக்கு எந்த பெயர் பிடிக்கும் இருங்க, எந்த பெயர் பிடிக்குமோ அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறத மட்டும் தான் நான் சொன்னேன். சண்முகங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்கலங்கிறத நான் எப்பாவது சொன்னேன்? நீங்க கேட்டீங்க, நான் சொன்னேனா?
நீங்க தான் சொன்னீங்க. சரி, பிடிக்கும்ன்றதுக்கு எதிர்ப்பதம் என்ன?
சண்முகம் அப்படிங்கறத நான் பிடிக்கிறேன் அப்படிங்கறத சொன்னேன்.
இருங்க, எனக்கு நீங்க தான் சொன்னீங்க.
நான் கேக்குறேன், இங்க பாருங்க.
ஆரம்பம் நல்லா மறைக்க கூடாது. எனக்கு பிடிக்காத ஒரு பேரை சொல்லக்கூடாது நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா இல்லைங்க, பிடிக்காத பேரை நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கறத நான் சொல்லல.
பிறகு
நான் என்ன சொன்னேன்னா, பிடிச்ச பேரை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஏன் நீங்க அந்த வார்த்தையை சொல்றீங்க அப்படிங்கறத நான் உங்கள்ட்ட கேட்டேன்.
ஏன் உங்களுடைய பேரைத்தான் சொல்ல தவறு இருக்கு?
சரிங்க, இப்ப உங்களுக்கு என்னதான் சந்தேகம்? நான் தான் கேக்குறேன்.
சந்தேகம் எனக்கு சந்தேகம் கிடையாது.
உலக்கடவுள் முருகப்பெருமானுடைய பெயர் நாமங்கள் இருக்கு, ஆனா இவர் தான் எனக்கு குல தெய்வம் அப்படிங்கிறது முடிவாயிருச்சு.
ஆமா,
அதுக்கப்புறம் நீங்க இதுக்குள்ளே நிக்கிறீங்களே, என்ன காரணத்தோட நீங்க வந்திருக்கிறீங்க?
ஒரு விஷயம் நான் அப்படி கேளுங்க, காரணம் நிறைய உண்டு.
என்ன காரணம்?
சந்தேகம்ன்ற வார்த்தை என்று சொல்லி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சந்தேகம்ன்ற வார்த்தைக்கு என்ன அழிவு அர்த்தம் தெரியுமா?
என்ன?
சந்தை என்றால் தேகம், எப்படின்னா சந்தை என்றால் அழிவு, தேகம்னா உடம்பு.
சரி,
மனிதனுக்கு அந்த அழிவுன்ற வரும்போது சந்தேகம் வந்து ஆரம்பிக்கும். நீ மானிட பிறவி, உனக்கு வரலாம் சந்தேகம், எனக்கு வருமா?
இல்லைங்க, சந்தேகம் என்பது எனக்கு கண்டிப்பா வரணும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்தேகமாகப்பட்டது வந்தா தான் அவன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியும்.
அது உனக்கு வரலாமா?
ஒரு ஆசிரியர், இப்ப நான் இந்த இடத்துல நீங்க வந்து பெரியவங்க, நான் சின்ன பிள்ளை, தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சந்தேகம் அப்படிங்கிறது வந்தா தான் உங்கள்கிட்ட நான் கேட்க முடியும்.
ஆ ம் ஆ ஆமா ம்
ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, ஆசிரியர்கிட்ட போய் ஒரு மாணவன் வந்து சந்தேகப்பட்டா தான் அவனுடைய அறிவு வளர முடியும், அவன் என்ன சந்தேகம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
சரி,
சந்தேகம் என்பதே வராம அவன் மாணவன் வந்து பள்ளியில உட்கார்ந்திருந்தான் அப்படின்னா ஆசிரியர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு இருப்பாரு, இவன் வந்து மூளை வளர்ச்சியே கிடையாம போயிடும்.
ஆ நியாயம்தான்.
அதனாலதான் நான் சொல்றேன், மானிட பிறவி எனக்கு சந்தேகம் வரணுங்கிறத நான் சொன்னேன்.
வரலாம்ல வரலாம்ல. நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க என்ன கேட்டீங்க என்கிட்ட?
கண்டிப்பா வரணும். ஆமா, என்ன
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் நீங்கள, அதுதானே பிரச்சனை.
அதான் உங்களுக்கு சந்தேகம் வரலங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க.
ஏன்னா சந்தேகம் என்பது எங்க இருக்கு?
சந்தேகம் என்பது மனிதனுடைய அறிவு வளர்ச்சிக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதுங்கிறேன்.
அது எங்க இருக்கு? அது எங்க இருக்கு?
என்ன எங்க இருக்கு? பூலோகத்துல மனுஷனுக்கு இருக்கு, பொம்பளை கிட்ட இருக்கு அப்படிங்கிறத சொல்லாதீங்க.
உங்களை போல பொம்பளை கிட்ட தான் இருக்கு. அதனால இங்க இருங்க, இருக்கிறத நீங்க மறக்கிறீங்க, மறைக்காதீங்க.
அனைவருக்கும் இருக்கணுங்கிறேன் நானு.
நீங்க ஒரு ஒரு வாத்தியார் ஸ்தானத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, நீங்க ஒரு மாணவி ஆயிட்டு இந்த நேரத்துல.
அனைவருக்கும் இருக்கணுங்கிறத நான் சொல்றேன், நீங்க வேற சந்தேகத்தையே சொல்லி இருக்காதீங்க. சரி,
ஏன்னா வாத்தியாருக்கு மாணவினா நான் ஏத்துக்கிற கூடாது, ஒரு பக்குவம் இருக்கு. நான் உங்களை ஏத்துக்கிறது எப்படி ஏத்துக்கிற முடியும்? ஏன்னா மாணவியினால பல பிரச்சனைகளுக்கு ஆளாகணும்னு ஆசிரியர் பண்றதுக்கு நிறைய இருக்கிறேன்.
மாணவினால முத ஆசிரியர் ஒழுங்கா இருக்கணும், அதை முத சொல்லுங்க.
நிறைய பேர் ஆசிரியர் கிட்ட போனேன். ஆசிரியர் தவறு பண்றானா?
அதாவது மாணவி என்பது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி, அதாவது எதுவும் தெரியாததை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு தான் வர்றாங்க.
சரி,
ஆனா அந்த பெண்ணாகப்பட்டவளை கெட்டவளாவே இருந்தாலும் ஒரு ஆசிரியர் வந்து எப்படி இருக்கணும்? நல்லவரா இருக்கணும்.
ஆமா,
கெட்டவளாவே இருந்தாலும் நல்வழிப்படுத்துவதுதான் பெரியவருடைய தன்மை.
சரி
அப்ப ஆசிரியருக்கு என்ன தன்மை இருக்கணும்?
சரி. இப்ப நீங்க கெட்டவங்க உங்களை நல்வழிப்படுத்தணும்.
அப்படி கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க?
ஏங்க
நான் கெட்டவ அப்படிங்கறத நான் நீங்க இந்த இடத்துல நான் சொன்னா
நீங்க தான் ஒரு கெட்டவளா இருந்தாலும் நல்வழிப்படுத்துவதே ஆசிரியர் தானே. நீங்க ஆசிரியர் ஸ்தானத்தை எனக்கு கொடுத்துறீங்கல்ல.
இப்ப நீங்க நீங்க தாங்க சொன்னீங்க ஆசிரியர் வந்து பெண்ணால வந்து கெட்டவங்க உண்டு அப்படிங்கறத நீங்க தான் சொன்னீங்க, நான் சொல்ல கிடையாது.
கற்றறிந்த இருவர்கள் பேசும்போது கருத்துக்கள் கலந்து உரையாட வேண்டும்.
ஆஹ் சரி,
நற்றாமரை குளத்திலே நல்லெண்ணம் சார்ந்தால் போல் கற்றாரை கட்டோரே காமுரு காமுன்றதை மாத்தி போட்டா சரி, மரா மரான்றதை மாத்தினா, வாசி வாசின்றதை மாத்தினா, தாசி தாசின்றதை மாத்தினா அது எப்படி வரும்?
கற்றாரே காமுருவர். முருகா முருகா, மரா மரானா ராமா ராமா, சிவா சிவா, சீதா சீதா.
தாசி தாசின்றதை மாத்தினா சீதா சீதான் தானே வரும். அதானே சீத்தான்றீங்க, இத்து போடுறீங்க.
ஆமா சீதா, இந்த சீதா சீதான் தான் வரும்.
அப்படி சொல்ல அப்புறம் இத்த போட்டு அழுத்துறீங்க.
ஆஹ் நீங்க ரொம்ப
சோ நான் சொன்னது ரெண்டு எழுத்து, நீங்க மூணு எழுத்து மூணாவது எழுத்து போடுறீங்கல்ல, அப்ப நீங்க புள்ளி வைக்கிறீங்களா என்கிட்ட?
ஆஹ் என்ன இல்லைங்க, புள்ளி வச்சு பேசினா நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கறத கொஞ்ச நேரம் பாக்குறேன், அவ்வளவுதான்.
நீங்க வச்சு பாருங்க. அதுக்கு தானே சொன்னால் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் பாருங்க. நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா அதற்கு மடையிலிருந்து வெள்ளம் போல பதிவு கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன்.
ஏன்னா மடை திறந்த வெள்ளம் போல் வந்தவள் யாரு? என்ன காரணத்தோடு வந்தால்? நல்லோர்கள் வாய்மொழியால் அமிழி மொழி பொய்யாமல் இல்லை எனது உள்ள மட்டும் ஈவார்கள்.
ம்
நல்லோர்கள் அல்லாதவர்கள் போவாய் என்று ராசி சொல்லி நாட்களித்து இல்லை என்பார் இப்பார்களே. உள்ளது உள்ளது கூட சொல்லணும், நல்ல ஒரு கருத்துக்களை எடுத்து சொல்லணும், நல்வழிப்படுத்த வேண்டும். நாம பார்க்கிறோம் அப்படின்னா பார்க்கிற பார்க்கக்கூடிய பார்வையிலே தெரிஞ்சு போயிடும்.
கண்டிப்பா பார்வை ஒன்றே போதுமே.
நல்லவனா கெட்டவனா பார்வை அதான் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும்.
ம் பார்வை ஒன்றே போதுமே. ஆமா,
குறிப்பு அறியக்கூடிய தன்மை சொல்லாமலே வரைய சொல்லி செய்வார் சிறிய சொல்லியும் கயவன் நல்ல
அதனாலதான் அதனால் அதனாலதான் உங்களை பார்த்து நான் வண்டு விழி கற்கண்டு மொழி மாதிரி பாடினேன். உங்க பார்வை இருக்க உலகத்துல எத்தனை வண்டை பார்த்திருக்கேன்.
ஆஹ்
இந்த வண்டை பார்த்திருக்கேன்டா, கருவண்டு. கருவண்டு இருக்காருங்க. கருவண்டு உலகத்துல எவனா ஏத்துக்கிறாங்க இருக்கானா? அதுதான் ஒரு கவிஞனாகப்பட்டவன் என்னுடைய பார்வை என்ன சொன்னா தெரியுமா? கவிஞனுடைய பார்வையில காகித பூ கூட மணக்க முடியாங்க. அதைத்தான் பாடுறேன். கருவண்டு நளினம் தருகின்ற நளினம் இதயத்தில் சலனம் அம்மம்மான்னு பாடுறேன். இதெல்லாம் என்ன காரணம்னா, இதனாலதான் உன்னை பார்த்து நான் வண்டு வெளி பண்ணுவானே. ஆனா உலகத்துல கருவண்டை கூட எனக்கு பிடிக்கும், இந்த சருவண்டு மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதுதான் ஏன் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவா?
உண்மைதாங்க. சருவண்டு வந்துட்டாலே பிரச்சனை தான்.
வேற வேலைக்கு நம்ம என்ன வேலைக்கு வர்றோமோ அந்த வேலையை மட்டும் பார்க்கணும்.
முதல்ல நமக்கு துணைக்கு வர்ற மாதிரிதான் இருக்கும். ஆனா வினையே அங்கேதான் ஆரம்பிக்கும்.
ஆஹ்
அதனால இந்த வண்டு வெளி கற்கண்டு மொழி வாதைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. இப்ப உங்களோடு பேச்சுக்கிறதுக்கு சரியாக பேசுவதற்கு நீங்க சொன்னீங்க. ஏன்னா கவி பேச ஆரம்பிச்சு பேசும் பொழுது அதுக்கு தான் நன்றி சொன்னான். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாவின் வழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும். பிறவி மாற்ற முடியுமா?
எப்பவுமே மாற்ற முடியாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
ஐந்துல
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? நீங்க சொன்னீங்களே சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வளையாது.
ஐந்துல வளையாதது ஐம்பதுல வளைஞ்சிருக்கு.
எங்க
ஐந்து வயதாக இருக்கும் பொழுது திருநாவுக்கரசர் இருக்கிறானே, சமண மதத்தை தழுவி இருந்தான்.
ஆஹ்
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க.
சைவ சமய பெரியோர்களை பத்தி உலகத்தில் தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்ப ஐந்து வயதாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு பெருமான் சமண மதத்தை தழுவி இருந்தான். சமண மதத்தை தழுவி இருக்கும் பொழுது தன் தங்கையாகப்பட்டவனும் கட்டி கொடுத்து கணவனை இழந்து விட்டான். சரி, சிவனை கத்தின்னு ஒதுங்கிட்டான். தாய் தகப்பன் இறந்து விட்டாச்சு. ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அனாதையானா. கடைசி என்னாச்சு? சமண மதத்துடைய கோட்பாடு இவளுக்கு திடீர்னு பார்த்தா ஒரு சூளை நோய் ஏற்பட்டுச்சு. அந்த சூளை நோயை சமண மதத்தினுடைய அடிப்படையில யாராலும் தீர்க்க முடியல. கடைசி அல்லல் பட்டு கிடக்கும் பொழுது பக்கத்துல அருகாமையில் போய் சொல்றாங்க, அவங்க அக்கா பெரிய சைவ சமய பெரியவரா இருக்கிறா, அந்த திரௌபதி போய் சொல்லியாச்சுன்னா எப்படியாவது காப்பாத்துவா அப்படின்னு. எங்க அக்கால பாக்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா அக்காட்ட போனா நேரே சிவனுடைய நாமத்தை சொல்லி திருநீரை பூசி தன் தம்பியாகப்பட்டவனுக்கு சூளை நோயை தீர்த்து காட்டினான். அதற்கு பின்னாலே இவன் மனம் மாறல. பிறகு சமணனுடைய கோட்பாட்டை பல்லவ அரசனுடைய வம்சாவளி பூரா கண்டுபிடிச்சு எல்லாத்துக்கும் கடைமால் போட்டு கிட்டத்தட்ட இதுக்குள்ள இவன் வயசு கல்யாணம் பண்ணாம ஐம்பது வயசு ஆகி போச்சு. அப்புறம் தான் உண்மையிலேயே சைவ மதத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதா என்பதற்கு, ஏன்னா அதுக்கு முன்னதாக கடலை கட்டி விட்டேன், யானை கட்டி மிதிக்க விட்டேன், சுண்ணாம்பரை வச்சு நீக்க விட்டாங்க, எல்லாத்துலயுமே அது வயசு போயிட்டே இருந்து அவனால ஒண்ணும் பண்ண முடியல. சமண மதத்தால ஜெயிச்சு காட்டவே முடியல. அப்புறம் அஞ்சு வயசுல ஆரம்பிச்ச பிரச்சனை கடைசியில ஐம்பது வயசுல வளைஞ்சு சைவ சமயத்துக்கு மாறினான் திருநாவுக்கரசு பெருமான். அப்ப அஞ்சுல வளையாத ஐம்பது வளைஞ்சிருக்கா?
இப்ப திருநாவுக்கரசராகப்பட்டவர் வந்து ஐந்துல வளையாம இருந்தது, அதற்கப்புறம் ஐம்பதுல வந்து வளைஞ்சு காமிச்சாரு அப்படிங்கறத சொல்றீங்க.
ஆமா. ம் சொல்லுங்க.
இப்ப அடிப்படை கருத்து என்ன தெரியுமா நான் சொன்னது?
ம்
ஒரு ஒரு சிறுவனாகப்பட்டவன் வந்து வளரக்கூடிய வளர்ப்பு, அந்த வளரக்கூடிய வளர்ப்பாகப்பட்டது சிறிய பிள்ளையா இருக்கிறான், நல்லவனா இருக்கிறான், கெட்டவன் வந்து சேர்ந்துடுறான்.
ஆ ம் ம்
ஆனா கெட்டவன் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமும் நல்லவன் என்ன பண்ணுவான்? அந்த கெட்டவனை இவன் திருத்திடுவான்.
ம்
நல்லவனோடு கெட்டவன் சேர்ந்தான் அப்படின்னா நல்லவன் கெட்டவனை திருத்திடுவான்.
ம்
ஆனா கெட்டவனோடு கெட்டவன் சேர்ந்தான் அப்படின்னா கெட்டவனோடு கெட்டவன் சேர்ந்தா அப்படின்னா அதிகபட்ச முறையோடு கெட்டவன் தான் ஏற்படும்.
ம்
இப்ப நீங்க சொன்னீங்க எடுத்துக்காட்டு திருநாவுக்கரசர் அப்படிங்கிறத சொன்னீங்க.
இப்ப அவனே கெட்டு போனியா இல்ல அவனே கெட்டு போனேன் சொல்லுங்க.
இப்ப இரணியன், இப்ப இரணியன் என்ன பண்றாரு?
ம் ம் இரணியனாகப்பட்ட என்ன பண்ண, தன்னுடைய ஆட்சி சொல்லக்கூடிய வார்த்தையை மாத்தி காட்டினா இரணியாய நமக்குன்னு சொல்லணும்னு.
இரணியன் என்ன பண்ணாரு? ஓம் நமோ நாராயணாய நமக. இப்ப ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை யாரு சொல்ல சொன்னது?
ம் எல்லாரும் நாட்டு மக்கள் சொல்லணும். அதுல பிரகலாதன் சொன்னேன்.
பிரகலாதனாகப்பட்டவர் சொல்ல சொன்னாரு.
ம் மகன்.
பிரகலாதன் யாரு? இரணியனுடைய மையன், மகன்.
ம்
அப்ப சின்ன பிள்ளை, அவனுக்கு இருக்கக்கூடிய அறிவு தந்தை தந்தையாகப்பட்டவர் இரணியனுக்கு இல்லாம போயிருச்சு.
ம் ம்
அப்ப இரணியனாகப்பட்டவன் திருந்தவே கிடையாது. கடைசி வரையிலும் திருந்தினாரா? திருந்தவே இல்லை. அப்ப அவனுக்கு கடைசியில வந்து அழிவுதான் ஏற்பட்டது. அதனாலதான் நான் சொல்றேன், எந்தெந்த இடத்துல அங்கு வந்து கடவுளுடைய ஆசி பெற்றதுனால அவன் வந்து திருத்தி அமைக்கப்பட்டான்.
ம் சரி,
ஆனா கடவுளுடைய ஆசி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத தன்னுடைய மகன் சொல்லியும் தகப்பன் இரணியன் கேட்கவில்லை, அழிவு ஏற்பட்டது.
என்ன காரணத்தினால அவருக்கு அழி வந்தது? ஓம் இரணியாய நமக அப்படின்னு நாமத்தை சொல்ல சொன்னேன்.
தன்னுடைய மந்திரத்தை ஆமா
சரி, என்ன அவதாரம் எடுத்த அவனை அழிப்பதற்காக?
நரசிம்ம அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர்.
நரசிம்மம்னா சிங்கம்.
நர
சிங்கத்துடைய முகத்துல என்ன இருக்கும்?
சிங்கத்துடைய
முகத்துல என்ன இருக்கும்?
சிங்கத்தினுடைய முகத்துல என்ன இருக்கு?
முகத்துல இருக்கும் தலை இருக்கு இல்லையா?
சரி சொல்லுங்க.
அடர்ந்த பிடரி மயிறு, மீசை தாடியோடு அனைத்து உருவத்தோடு கோரமாக காட்சி கொடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம்.
சரி ஆ சரி ஆமா,
இதான உண்மை. இப்ப சிவனை பார்த்திருக்கீங்களா?
சிவனை பார்த்துருக்கிறோமே.
சிவனை நீங்க எப்படி வணங்குறீங்க?
லிங்க வடிவத்தை தான் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கிறோம்.
லிங்கம் என்றால் ஒரு கோல வடிவம் கொண்டது.
லிங்கம்னா கல் வடிவத்துல.
கோல வடிவம் தானே, அதானே உண்மை.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
சரி, அதே சிவனாகப்பட்ட ஒரே ஒரு இடத்துல மீசையோட காட்சி கொடுத்தானே எங்க
சரியான வில்லங்க முடிச்ச ஆளா இருக்கிறீங்க. எங்க சிவனுடைய ஆலயத்துக்கு நம்ம அன்னைக்கு போனோம் அப்படி இருங்க.
வில்லங்க இருந்தா தானேங்க
சிவனுடைய ஆலயத்துக்கு நம்ம அன்னைக்கு நம்ம போறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சிவனை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அவர் லிங்கத்தோட தான் காட்சி கொடுக்குறாரு.
போறோம். ம்
லிங்கத்தோட காட்சி கொடுத்ததுனால தான் அங்க வந்து சிவனாகப்பட்டவர் நம்ம வழிபட்டு இருக்கிறோம். எல்லா இடங்கள்லயும் அது மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
ஆனா ஒரு சில இடங்கள்ல சிவனாகப்பட்டவர் காட்சி கொடுப்பது உண்டு.
ம்
ஆனா மீசையோட என்னங்க அதிசயமா இருக்கு.
அதிசயம் இல்லைங்க, அதிசயம்.
இல்ல சிவ தேவர்கள், இப்ப தேவர்கள் அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா இப்ப உங்களுக்கு எல்லாம் மீசையும் இல்ல தாடியும் இல்ல, மொத்தம் நீங்க அதை வச்சுக்கிட்டே அலையிறீங்களா?
ம் அப்படின்னு நீங்க மத்தால பத்து ஏன்ட்டு சொல்லாதீங்க. அதாங்க உண்மை.
அதான் இல்லைங்க, நீங்க அதெல்லாம் ஏற்கனவே புடிங்கி எடுத்துட்டாங்க.
அதுக்காக வந்து கொடுத்துட்டு போக முடியுமா?
இருந்தாலும் உங்களுக்கு நீங்க வச்சுட்டு அலையிறீங்க, உங்க விருப்பம்.
அதெல்லாம் புடுங்க. ஏங்க ஒரு விஷயம் தெரியுமா?
ஆமா, அதனால
கெட்டதை வந்து களை எடுத்தாத்தே நல்ல பயிர் வளரும். தீயதை பிடிங்கிடலாம், பிரச்சனை இல்லை, நல்லது வளரும்ல. எனக்கு இருக்கிறது பூரா நல்லது.
நீங்க நாரதே இல்லை, வித்தியாசமா இருக்கிறீங்க.
ஆஹ் சந்தேகமா இருக்கா? எப்படி வித்தியாசம் இருந்தா தாங்க ஒரு வியப்பு ஏற்படும்.
ஆமா, அதனால கேளுங்க. அதாவது ஒரு மகா மக மகரிஷியாகப்பட்டவர் ஒரு முனிவர் இருக்கிறார். முனிவர் எப்படி இருப்பாரு?
முனிவர் எப்படி பாருங்க கேக்குறீங்க?
முனிவர் ஜடாமகுடத்தோட, மீசையோட, தாடியோட.
ஜடாமகுடத்தோட, தாடி மீசையோட, கமண்டலத்தோட, கையில பத்து பார் மலர் வேணும்.
ஆமா, இப்ப தேவலோக வாசிகள் வந்து தெய்வங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்ப முனிவர்கள் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற வரைமுறை உண்டு.
ம் ம் ம்
ஆனா தெய்வங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற வரைமுறை வரைமுறை உண்டு.
உண்டு.
அப்ப சிவபெருமானாகப்பட்டவர் வந்து தெய்வலோகத்துல காட்சி கொடுக்கிறார், கைலாயத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர் எப்படி இருப்பாரு? மீசை இருக்காது, தாடி இருக்காது.
ம்
ஆனா முடி இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்துல முகத்துல வந்து முடி இருக்காது.
ஆ
நீங்க சொல்றீங்க சிவபெருமானாகப்பட்டவர் வந்து லிங்க வடிவத்துல நம்ம வந்து உலகத்துல வழிபட்டு இருக்கிறோம். ஆனா மனித உரிமை வந்து மீசையோட எங்க காட்சி கொடுக்கிறாரு?
அதுதான் ஆமா,
அப்படிங்கிறத கேக்குறீங்க. இப்ப சிவபெருமானுக்கும் சிவபெருமான் மனைவி யாரு?
ஈஸ்வரி.
சரி, சிவபெருமானுடைய மனைவியாகப்பட்டது ஆதிபராசக்தி.
சரி
இந்த ஆதிபராசக்தி இருவருக்கும் நடன போட்டி ஏற்பட்டது.
சரி.
இந்த பரதத்தை பரத கலையை கற்றுக் கொடுத்தது யார் தெரியுமா?
ம்
சிவபெருமான் தான் பார்வதி தேவிக்கு பரத கலையை கற்றுக் கொடுத்தார். ஆனா இந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமானுக்கு இருவருக்கும் போட்டி ஏற்பட்டது. இது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
நடன போட்டி ஏற்பட்டது. அதனால காலை தூக்கி ஆடினாரு சிவபெருமான். ஆடியது உண்டு. எங்க ஆடினாரு, என்ன காரணத்தினால ஆடினாரு, யாரு ஜெயிச்சது அப்படின்ற காரணம் உண்டு. அவர் தான் வெற்றியோட வந்தாரு.
ஆமா. ம்
ஆனா சிவபெருமான் ஆடியது எங்க ஆடினாரு?
சிதம்பரத்திலே, தில்லையிலே.
சிதம்பரம் தில்லையிலே ஆடினாரு.
ஆமா.
மகாவிஷ்ணுவாகப்பட்டது யாரு? காக்கக்கூடிய கடவுள்.
என் பாட்ட நாராயணன்.
அப்ப காக்கக்கூடிய கடவுள் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் உங்க பாட்டன் பரதம் ஆடி இருக்கிறாரு, பரதநாட்டியம் ஆடி இருக்கிறாரு.
ம்
எந்த இடத்துல ஆடினாரு?
சரி, வச்ச வெந்தயம் எடுக்கணும். வழிகழிங்க வந்து நடக்க மாட்டாங்க. நான் ஒரு பிரச்சனையை தொட்டு வச்ச உடனே சிவன் ஆடுறதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்லிட்டாங்க. முதல்ல அப்படி பார்த்தா தில்லையில ஆடுறது, அதுக்கு ஒரு களி நடனம். இந்த களி நடனம்ன்றதுக்கு பெரிய ஒரு அர்த்தம் இருக்கு, பலவிதமான காரணங்கள் கூட உண்டு. ஏன்னா களிப்பு என்பது மகிழ்ச்சி தரக்கூடியது. அந்த அதனாலதான் மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷமான அதுக்கு பேர் ஆனந்த தாண்டவம், அதுக்கு பேர் களி நடனம். இப்படி புரிஞ்சார் தில்லையில் என்பது உலகின் உண்மைன்னு சொல்லி எடுத்து காட்டிவிட்டு பட்டுன்னு அப்படியே ஒரு மகாவிஷ்ணு நாராயணன் வந்து ஒரு இடத்துல நாட்டியம் ஆடி இருக்கிறாரா?
ஆடி இருக்கிறாரா இல்லையா? கேட்டது நானு.
அதைத்தான் கேட்கிறேன்.
ஆடி இருக்கிறார் அப்படின்னா எந்த இடத்துல ஆடி இருக்கிறார் அப்படின்ற விவரத்தை உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
ஆடி இருக்காரு.
ஆடி இருக்கிறாரு.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன,
ரொம்ப நாளைக்கு நீங்க நல்லா இருங்க. நான் சின்ன பிள்ளைதான், நீங்க ரொம்ப நாளைக்கு நல்லா இருங்க. என்னைய பார்த்து நீங்க
தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுட்டம் என்ன, கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன.
யாரு நினைக்கிறா? இப்ப நீங்க சொல்லிட்டீங்க ஊருக்கு தான் உபதேசம்.
ஆமா,
நீங்க முதல்ல நினைக்கிறீங்களா?
என்னடா ஊருக்கு உபதேசம் நீ வேற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லங்க, இப்ப நீங்க சொல்றது எல்லாம் எல்லாத்துக்கும் நீங்க சொல்றீங்க, எடுத்துக்காட்டு சொல்றீங்க.
நீங்க இது சொல்லும் போது ஒரு சின்ன நிகழ்வு எனக்கு ஞாபகம் வருது.
அதை நீங்க முதல்ல கடைபிடிக்கிறீங்களா?
நீங்க கொஞ்சம் கவனமா கேட்டா நல்லா இருக்கும்.
நீங்க கவனமா சொன்னா பரவாயில்ல.
ஊருக்கு உபதேசம் பண்றதுக்கு ஒரு கதை நடந்துச்சு. ஐயா அவனை உங்களத்தையும் கேட்கிறேன். ஊருக்கு உபதேசம். ஒரு பெரிய பாகவதர் என்ன பண்ணார்னா, சிவனுடைய வாழ்வை பற்றி, பெருமாளுடைய வாழ்வை பற்றி, ராமாயணம், மகாபாரதம், இது இப்படி நிறைய நிகழ்வுகளை பற்றி இப்ப இதே மாதிரி பிரசங்கம் சொற்பொழிவாற்றிக்கிட்டே இருக்கிறார்.
ஆ சரி.
அப்ப அதுல ராமாயணத்தை பத்தி பேசும்பொழுது, ராமருடைய நிகழ்வு வாழ்க்கை சம்பவத்தை பத்தி பேசும்பொழுது, ராமனாகப்பட்டவன் ஒருவனுக்கு ஒருத்தியாக சீதை ராமன் வாழ்ந்தாங்க, இதே போல நீங்க எல்லாம் வாழ்ந்தீங்கன்னா எல்லாரும் மோட்ச வாழ்வு பெறுவீங்க அப்படின்னு அன்றைக்கு பிரசங்கத்தை முடிக்கிறார். முடிச்சு நேரா வீட்டுக்கு போனாரு. போன ஒரு வீட்டு கதவை தட்டுறார். தட்டுனா அந்த அம்மா திறக்க மாட்டேன்றாங்க வீட்டு கதவை.
ஏன்? ஆ
அடியே நான் தாண்டி வந்திருக்கேன், கதவை திறடினார்.
ம்.
மறுபடியும் அந்த அம்மா திறக்கல. நான் தான் வந்திருக்கேன், கதவை திறந்தார். ஏன்னா பிரசங்கம் முடிஞ்சது இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல. இவர் போய் அடுத்த ராத்திரி தட்டுறாரு, திறக்காம உள்ள இருந்து சத்தம் கேட்குது, நீங்க என்றோடு என் வீட்டுக்கு வரதை நிறுத்திடுங்க அப்படின்னு. ஏன் அப்படி அப்படின்னு அப்பத்தே அவர் சொன்னாரு. நான் வந்து ஒரு நல்ல விவசாயி சொன்னேனே, இது ஏன் இல்ல இத்தனை நாள் நீங்க உபதேசம் முடிச்சு பிரசங்கம் முடிச்சு நேரம் என் வீட்டுக்கு வருவீங்க, எனக்கு சந்தோஷமா வந்து போனீங்க, அதெல்லாம் சரித்தேன். ஆனா என்னைக்குமே நான் உங்க பிரசங்கத்தை நான் கேட்டதில்லை. இன்னைக்கு தான் நான் கூட்டத்தை வந்து ஒருத்தியா உட்காந்து கேட்டேன். உங்க பிரசங்கத்தை பார்த்து நான் திருந்திட்டு இனிமேல் என் வீட்டுக்கு வராதீங்க.
ஆஹா.
அந்த பொம்பளைக்கு உனக்கு ஏற்கனவே தொடர்பு இருக்கு. அப்பத்தே இருந்தாலும் சொன்னானா, அடி நான் சொன்னது கூட ஊருக்கு தாண்டி உபதேசம், நீ கதவை திறடி.
உங்களுக்கே சொல்லிக்கிறீங்களா உங்க கதைய?
இல்லைங்க, நீங்க சொன்னீங்களே ஊருக்கு உபதேசம் பண்றேன்னா அந்த அளவுக்கு நான் யாரு? அவனை போல பிரசங்கவாதின்னா மண்ணாசை பொன்னாசை பொன்னாசை மூன்று வித ஆசை வெறுத்தவனா? எனக்கு அந்த ஆசை வருமா சொல்லுங்க?
அடேங்கப்பா, கொஞ்ச நேரம் முன்னாடி கண்ணுல பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
எதை பாத்தீங்க?
பெண்ணாசையே இல்லை நீங்க.
ஆமா,
ஆனா பொம்பளை பிள்ளை பக்கத்துல வர்றப்ப கொஞ்சம் கூட அசையாம அவளையே பாத்துக்கிட்டு இருந்தீங்க.
பாத்தீங்களா? நீங்க அப்படி பாத்துருக்கீங்க.
இல்லைங்க,
நான் எந்த மூளைக்கு இந்த மூளைக்கு நான் என்ன தாண்டவம் ஆடுறேன், நான் என்ன பாடுபடுத்தினா அவ தாமரை தாமரை மலர்கள் ஆறுனா எட்டு திசைக்கு நீ ஆறு திசைக்கு ஓட விட்டு விட்டா.
நீங்க எங்க உங்க எண்ணம் சரியா இருந்தா நீங்க இங்க பாருங்க, உங்க எண்ணம் சரியா இருந்திருந்தா நீங்க ஒரே இடத்துல நின்று இருந்திருக்கலாம்.
பாத்தீங்களா?
உங்க எண்ணம் அலைவாயிருந்தாதான் நீங்க அங்க இங்கேயும் தாண்டவம் இருந்தீங்க.
நல்ல விஷயத்தை தெரிவிக்கிறியா?
நம்ம எப்படியாவது தப்பிச்சிருவோம், பாக்குறவங்க எதுவும் தவறா நினைச்சிடக்கூடாது.
அவ வந்து ஐயா அவ கட்டி இல்ல அவ கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தா ஆட்டமாடி என்ன அல்ல கழிப்பானா, நான் எனக்கு நான் நிக்கணுமா? இது நல்லா இருக்கா?
அப்படி இல்லைங்க, நீங்க பார்க்கக்கூடிய பார்வையிலே அவன் ஒதுங்கி போகணும். நீங்க பார்த்த பார்வை சரியில்லை, நீங்க தான் தவறா சொல்லிட்டு இருக்கீங்க.
அதாங்க பார்வை. தவறா பேசுறீங்க. அவர் ஒரு பெத்த மகளா பார்த்து உனக்கு இந்த புத்தி சரியில்லை, உன் ஜனவரி நடவடிக்கை தெரியல, நீ ஒதுங்கி போன, நான் தான் ஓட்டப்படுத்தி அவதை நீ நாடி வர்றான்.
நீங்க
நான் நினைச்சிருந்தா நீ சொன்னது போல அவளை மனைவியாக்கி இருக்கலாம். ஆனா அந்த எண்ணம் எனக்கு இல்லை. நான் பிரம்மச்சாரியாச்சே, எனக்கு இந்த வருமா?
சரி, நீங்க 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 ரொம்ப நல்லவர்.
உங்க உங்க பார்வை சரியா இருக்கலாம். அதை போல எல்லா தடத்தையும் ஆட்டம் ஆண்ட ஆட்டத்தை நாங்க எல்லாம் பார்த்தா, ஜீவ ஆண்ட ஆட்டத்தை நான் பார்த்தேன். அதே போல என் பாட்டை ஒரு இடத்துல நாடை வேணாம்னா எங்கே ஆடினார்? அவன் ஆடியதுக்கு பேர் நாட்டியம் அல்ல, அவர் ஆடியதுக்கு பேர் நர்த்தனம். எங்கே நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா யாதவகுலத்தை கண்ணனாக பிறந்தான். யாதவகுலத்தை கண்ணனாக பிறந்த உடனே என்ன பண்ணானா, யமுனை நதியில போய் வழக்கமா நீராட போறக்கூடிய இடம். அப்ப நீராட போகும் பொழுது அந்த யாதவ குல மக்கள்லாம் ஆண்கள் பெண்ணெல்லாம் குளித்து அதே சமயத்துல ஆடு மாடுகள்லாம் குளிப்பாட்டி வர போவாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த நதியில போய் நீராடும் பொழுது பூரா போன ஆடு மாடெல்லாம் திரும்பி வராது. இவங்களுக்கு சந்தேகமாகி போச்சு, என்னடா போய் மாடை குளிப்பாட்டுறோம், குளிச்சுட்டு திரும்பி வரக்குள்ள மாடு இல்லை காண, இப்படி ஆட்கள்லாம் பல பேர் பலியாக்குறாங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்ணிட்ட முறையிட்டாங்க. அப்பதான் கண்ணன் போனேன், சரி நீங்களாம் கரையில நில்லுங்க, நான் போய் இன்னைக்கு குளிக்க நான் போறேன்னு சொல்லி உள்ளே நதியிலே நீராடும் பொழுது அங்கே அந்த நதிக்குள்ள வந்து ஒரு மாபெரும் அண்ட சராசரத்தையே விழுங்கக்கூடிய காளிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருநாகம் பெருநாகம் ஒன்று அந்த நதிக்குள்ள உள்ள கிடந்துச்சு. அந்த நதியாகப்பட்டதுக்குள்ள கிடந்த அந்த காளிங்கன் என்று சொல்லக்கூடிய நாகம் எல்லாத்தையும் பழி வாங்கிட்டு இருந்துச்சு. அதே சமயத்துல கண்ணனை காலை பிடித்து விழுங்கி பழி வாங்க பொழுத அப்பத்தான் பார்த்தேன், என்னையும் நீ பழி வாங்க தெரிஞ்சுட்டேன்னு சொல்லி தன்னுடைய சுயரூபத்தை காட்டுறேன்னு சொல்லி என்ன பண்ண, கண்ணனாகப்பட்டவன் அந்த காளிங்கன் கூடிய நாகத்தின் மீது ஏறி நின்று நர்த்தனமாடிய அந்த காளிங்கனை வதம் செய்தான்.
அதனாலதான் பாட்டர் மகாவிஷ்ணு ஆடிய நாட்டியத்துக்கு பேர் தான் காளிங்க நர்த்தனம் அப்படின்னு ஒரு பேரே உண்டு. சரியா? அப்ப நர்த்தனம் ஆடினது எங்கே? கண்ணனாக யாதவ குலத்திலே பிறந்து அன்று யாதவர்களை காப்பாற்றுவதற்காக. இதுதான் கண்ணே நாராயண ஆடின ஆட்டம். இங்க
யா யாதவ குலத்தை காப்பாற்றுவதற்காக கண்ணனாகப்பட்டவர் வந்து நடனம் ஆடியது உண்டு.
ஆமா ஆமா,
அப்படித்தானே? கண்ணன் இல்லை என்றால் யாதவ குலத்தை காப்பாற்றவே முடியாது.
முடியவே முடியாது.
ஆமா, அதனாலதான் ஏழு மலை உருவானதுக்கு.